பயன்பாடு. நீங்கள் ஜெபம் செய்யும் பொழுது எவற்றை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளையே பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்கிறேன். இந்த வாக்கியத்தில் உள்ள கால வேறுபாட்டை கவனியுங்கள். உத்வேகம் பெற்ற இந்த எழுத்தாளர் நமது ஆசைகள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டதாக நம்பச் சொல்கிறார். அது ஏற்கனவே செயலாக்கப்பட்டு முடிந்துவிட்டது. மேலும் அது எப்படி நடைபெறுகிறது என்பதை உணர்வது மட்டுமே எதிர்காலத்தில் நிகழும் என்று சொல்கிறார். இந்த முறையில் வெற்றி ஒரு எண்ணத்தை, கருத்தை, ஏற்கனவே நம் மனதில் படிந்துள்ள காட்சிகளை உண்மையென்று நாம் ஏற்றுக்கொள்ளும் உறுதியான நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. மனதின் பகுதியில் ஏதேனும் ஒன்று ஒரு பொருளாக இடம்பெற வேண்டுமானால் அது ஏற்கனவே அங்கு இருப்பதாக நம்புவதன் மூலமே நிகழும். இங்கு சில சூட்சம வார்த்தைகளை பயன்படுத்தி சரியாக ஒரு குறிப்பிட்ட திசையில் ஆழ் மனதின் ஆக்கப்பூர்வ சக்திகளை செலுத்தி நீங்கள் அடைய விரும்புவதை நிஜ வாழ்வில் பெற உங்கள் ஆழ் மனதின் ஆலோசனை பதிக்கலாம். உங்களுடைய எண்ணம், குறிக்கோள், திட்டம் என்பது ஒருவரின்